கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்திய Vijay அவர்களை காப்பாற்றுவதற்கு பாஜக ஏன் இவ்வளவு பகிரத முயற்சியை மேற்கொள்கிறது என்பதை நாட்டு மக்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும், எதிர்க்க வேண்டும். திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக அரசை வீழ்த்த வேண்டும், திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு செயல் திட்டமாக கொண்டிருக்கிற பாஜக Vijay அவர்களுக்கு துணை போகிறது என்று சொன்னால், தாங்கி பிடிக்கிறது என்று சொன்னால் உண்மையை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Vijay சுதந்திரமாக அரசியலுக்கு வரவில்லை, சுதந்திரமாக சிந்திக்கவில்லை, சுதந்திரமாக செயல்படவில்லை. முழுக்க முழுக்க பாஜகவினுடைய தூண்டுதலின் பேரில் தான் அவர் களமிறக்கிவிடப்பட்டிருக்கிறார் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.
நான் சொல்றேன், வேங்க வயல்ல எஸ்சி மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஓவர் ஹெட் டேங்க்ல மலம் கலந்ததுக்கு திருமாவளவன் போனாரான்னு கேட்கிறேன் நான். சீஃப் மினிஸ்டர் போகல, it's obvious. என்ன நாடகம் நான் கேட்கிறேன். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. அதனால உங்க கேவலமான அரசியலை நீங்க மத்திய சர்க்காரை நான் கேட்கிறேன், ஒரு நோபல் கவர்மெண்ட், மாண்புமிகு பிரதமரோட ஆட்சி வந்து ஃப்ராஜைல் ஃபைவ்ல இருந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமியா கொண்டு போயிருக்கு. படிக்கணும், புத்தி வரணும், அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ Modi சர்க்காரை நான் கேள்வி கேட்டுவிட்டேன்னு சொல்லிக்கிறதுக்காக திமுகவின் அறிவாலய எடுபிடியாக இருக்கிற ஒருத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு என்கிட்ட நீங்க கேட்கறது தேவையில்லை, அதுக்காக சொன்னேன். சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அடேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்றேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவரு தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி.